தினம் ஒரு சுந்தர ராமசாமி சிறுகதையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட பேர் செங்கமலமும் ஒரு சோப்பும் அப்படிங்கிற கதை. இந்த கதை பார்த்திங்கன்னா இரண்டு மனிதர்களை நம்ம பார்க்க போகிறோம், சந்திக்க போகிறோம் இந்த கதையில். ஒருத்தவங்க செங்கமலம். இவங்க யாருன்னா ஒரு ரிசர்ச்சில் இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாக்டீரியா, வைரஸ், அணுக்கள் இதெல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணுற ஆள். கிட்டத்தட்ட அதை டெய்லியும் அதை பார்க்குறவங்க. ஸோ இதனால் இவங்களுக்கு என்னென்னா எந்த ஒரு விஷயத்துலையும் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அப்சஷன் இருக்குது, ஒரு பிடிப்பு இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஓசிடின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வர கௌரி குட்டி, இவங்க எப்படின்னா கிராமத்துலேருந்து சென்னைக்கு வராங்க, வந்து வேலைக்கு இந்த வீட்டுக்கு வராங்க. இவ்வளோ சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட முதல் கண்டிஷனே. ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிட்டு அந்த சென்னை வாசியாகவே மாறுறாங்க. அதாவது யாராவது இன்விடேஷன் கொடுத்தா நோ மென்ஷனுங்கிறதும், எங்கே யாராவது மிதிச்சிட்டா பஸ்ஸில் மிதிச்சிட்டா தேங்க்யூங்கிறதும், தோலை குலுக்கி குலுக்கி சிரிக்கிறதும், பர்ஸை அந்த பேக்கை சுற்றி சுற்றி கையில் சுற்றிக்கிட்டே நடக்கிறதும், இந்த மாதிரி தப்பான ஒரு நாகரிகமாக இருக்கிறவங்க பேரில் தப்பாக நடந்துகிட்ருக்காங்கிறத ரைட்டர் கிண்டல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ இந்த ரெண்டு கேரக்டரை சுற்றி தான் இந்த கதை போகும். இந்த கதையை சொல்கிறதுக்கு இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த கதையை இது ஒரு இரண்டு பக்க கதை தான். இதை நீங்கள் படிச்சிங்கன்னா தான் ஒரு அது உணர்வோடு புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா சின்ன சின்ன இன்சிடெண்ட்டு அதை வச்சு தான் நடக்கும். இவங்க ரொம்ப சுத்தமாக இருக்கிறனால மற்றவங்களும் சுத்தமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே நேரத்தில் இவங்க ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுறாங்க. அந்த க்ளீன் ஒரு நாள் சரியாக குளிக்காமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது அந்த வேலைக்காரிக்கு, அவங்க கௌரி குட்டிக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே இதை சொல்கிறாங்க, நீங்களும் மறந்துட்டீங்களே அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப கில்ட் ஆயிடுறாங்க செங்கமலம். ஓகே அப்படின்னு அந்த கௌரி குட்டி சொல்கிறாங்க, ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாமா? ஒரு 2 நாள் குளிக்காமல் இருக்கிறது இல்லை இருந்தால் என்ன, அந்த சுதந்திரம் கூட நமக்கு இல்லையா? எல்லாத்துலேயும் பாக்டீரியா வைரஸ் எல்லாத்துலேயும் தான் இருக்குது. அதெல்லாம் இல்லாமையே சில நோய்கள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் போட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே லைனில் அந்த அவங்களோட மனநிலையை உடச்சி விட்ருவாங்க அந்த கௌரி குட்டி. இதுதான் கிட்டத்தட்ட அந்த கதையை வந்து நகரும். ஏன்னா இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு வந்து 1958, சரஸ்வதிங்கிற அந்த பப்ளிகேஷனில் இது வந்திருக்கு. இது எழுதப்பட்ட ஆண்டுலேயும் அந்த ஒரு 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 சிட்டியோட நாகரிகம் அங்கேயும் அப்பையும் அந்த நாகரிகங்கிறதுல வந்து ஒரு அப்சஷனாக இருக்கிறவங்க. இதில் எனக்கு என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஒரு இயல்பாக எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு கிராமத்தில் இருந்தோ இல்லாட்டி கிராமமும் நகரமும் இல்லாத ஒரு பஞ்சாயத்து மாதிரியான ஒரு ஊர், மாநகராட்சிக்கு வராத நகராட்சி ஊர், அவங்க ஆனால் கிட்டத்தட்ட அதுவும் கிராமம் மாதிரி தான் இருக்கும். அங்கே படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க ஒரு போனதுக்கப்புறம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களே வந்து வரும், அவங்களுக்கே வரும். எப்படின்னா அவங்க இருக்கிற ஊர் அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் மாறி தான் ஆகணுங்கிற ஒரு நிபந்தனை உண்டாகும் நமக்கே மனநிலையிலே. இல்லைன்னா நம்ம வந்து அந்த கூட்டத்துலேருந்து தனித்து வைக்கப்பட்ட மாதிரியும் கிண்டலுக்கு ஆளாகிறதுக்கு உரிய நிலைமை வரும். ஸோ அதனால் அந்த உடை நடை அதோட ஸ்லாங்கு நம்மளோட எக்ஸாம்பிள் வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் போகிறான்னா அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருப்போம். ஆனால் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு ஆஃபீஸ்லேயோ எங்கேயோ வேலை பார்க்கும்போது நம்ம பேச்சை கேட்டவுடனே நீங்கள் மதுரையா அப்படின்னு டக்குன்னு கேட்டுருவாங்க. அது கேட்டவுடனே என்ன தோணுன்னா, ஆமாம் மதுரைன்னு ஃபஸ்ட்டு சொல்ல தோணும். அதுக்கப்புறம் என்ன தோணுன்னா, நம்மளை வந்து இன்னொரு இது ஒதுக்க பார்க்குறாங்க, நம்மளை வந்து கிராமத்தான்ங்கிற மாதிரி பார்க்குறாங்க, நம்ம இதுக்குள்ளே இன்னும் நாகரீகத்துக்குள்ளே வரலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து உள்ளே போக ட்ரை பண்ணுவோம். அந்த ஸ்லாங்கை, நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்லாங்கை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே கஷ்டப்பட்டு கம்மி பண்ணுவோம். அவனுங்க அங்கே தான் இருக்காங்க, அவங்க அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மாற்றுவோம். அவங்கங்கிறதுலேருந்து அவனுங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் சில வேர்ட்ஸ்லாம் அப்பப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வரும், அதையும் கற்றுக்கிட்டு அதை வந்து சொல்லிகிட்டே வரும்போது சில வருடங்கள் கழித்து நம்ம இயல்பான நம்மளோட நிலத்தில் பிறந்து வளர்ந்த நிலத்தோட இயல்புத்தன்மையை நம்ம வந்து இழந்திருப்போம். அதான் உண்மை. இந்த கதை வந்து இந்த விஷயத்தையும் நம்ம சொல்லாமல் சொல்கிற மாதிரியும் ஒரு தோணுது. ஏன்னா அந்த கௌரி குட்டி வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்க, அவங்க அது மாதிரி மாறுறாங்க, அதை வச்சு சொல்கிறேன், எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது, இந்த சிட்டியில் வாழ்கிறவங்க ஒரு சில விஷயங்களில் வந்து அதிக அறிவுகள் சேர சேர அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு அப்சஷன், ஒரு மனநிலை சம்மந்தமான பிரச்சனைகளும் வருது. ஸோ ஒரு இயற்கையிலேருந்து அவங்க அறிவு அதிகமானாலே இயற்கையோட ஒரு விட்டு வெளியே போகிற தன்மை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இதில் மறைமுகமாக நமக்கு தெரிகிற மாதிரி தோணுது எனக்கு.
அதான் உண்மை. ஒரு ஃபிலாசபிக்கலாக பார்த்தீங்கன்னா சில கதைகளும் சில நாவல்களும் இதை தான் சொல்லுது. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் நிறையா டைப்பில் ஸ்பிரிச்சுவாலிட்டியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான டைப் என்னென்னா, ரொம்ப நாலேஜு, ரொம்ப அறிவு இருக்கும்போது நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் அந்த இயற்கையிலேருந்து விலகி போய்கிட்டே இருப்போங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு தன்மையையும் இந்த கதையில் பார்க்கலாம். செங்கமலமும் ஒரு சோப்பும் இந்த கதையோட பேர். ஓகே மக்களே, இதே மாதிரி இன்னொரு sundara ramasamy அவர்களின் கதையில் சந்திப்போம். வணக்கம்.